Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், லெமன் ரைஸ், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க வீட்டில் எல்லாருக்குமே, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறதுக்கு நான் 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி தோல் சீவி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்க உருளைக்கிழங்கு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து இதுக்கு தாளிச்சிக்கலாம். இப்போ பேன் சூடாக இருக்குங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க, அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்தாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாலாம் நல்லா கோட்டாகிற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேகட்டும். அந்த மசாலாலாம் நல்லா உருளைக்கிழங்குல இறங்கணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து தேங்காய் விழுதை அரைச்சிக்கலாங்க. நான் வந்து 1 கப்பு தேங்காய் துருவலை எடுத்திருக்கேன். இது கூடவே 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே பூண்டு பல் 10 சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க உருளைக்கிழங்கோட. இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் நான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இதே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதே நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க.
இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக இப்போவே பார்க்குறப்பவே சாப்பிட்ணுன்னு தோணுதில்லை, அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் இதோடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.